முத்து வந்து அருணை வந்து நம்ம சீதாவுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த கதைக்கு லைக் பண்ணி. சிறகடிக்க ஆசை அடுத்தது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ரோகிணியை திட்டுறாங்க நம்ம விஜயா. ஏடி நீலாம் ஒரு பொம்பளை, இந்த வீட்டில் அத்தனை அளவுக்கு பொய் சொல்லியிருக்க, ஒரு திருட்டு நகையை வாங்கி எனக்கு இருந்து சும்மா இருந்ததை வந்து என் கையில் கொடுத்து ஆசையை தூண்டி லாஸ்ட்டில் எனக்கு பிரச்சனையை கொண்டு வந்து தந்துட்டியடி. வாயை திறந்தா போய் அந்த நகையில் மட்டும் பிரச்சனை ஆகி நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தேன், அவ்வளோதான், உன்னைய இந்த வீட்டை விட்டு அன்னைக்கே பத்திருப்பேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. ஆண்டி நான் தெரியாமல் செஞ்சுட்டேன். என்னடி தெரியாமல் செஞ்சுட்ட? நீ தெரியாமல் இதை மட்டுமா செஞ்சுருக்க, எத்தனை வகையில் செஞ்சுருக்க. இந்த வீட்டில் வாயை திறந்தா போய் உன்னையெல்லாம் ஒரு பொம்பளை வச்சிருக்கேன் பாரு, என் பிள்ளைய உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சேன் பாரு, என்னையே அடிக்கணும்டி உனக்கு, நீலாம் ஒரு பொம்பளை, உன்னைய பார்த்தாலே எனக்கு கோ ஆத்திர ஆத்திரமாக வருதுடி அப்படின்னு விஜயா பேசுகிறாங்க. இதை கேட்ட ரோகிணி, ஆண்டி நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் ஆண்டி. நீ தெரியாமல் எங்கே செஞ்ச, எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுற. மனோஜை கல்யாணம் முடிக்கிறதுக்காண்டி தானே இத்தனை பொய்யை சொல்லியிருக்கடி. நான்லாம் உன்னைய மதித்து உன்னையும் வந்து மலேசியா மருமவா மலேசியா மருமவான்னு ஊரெல்லாம் புகழ்ந்து பேசுனதுக்கு எனக்கு வச்சியடி இப்படி ஒரு தலையில் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதை கேட்ட நம்ம ரோஹிணிக்கு சிட்டியை போய் பார்க்குறாங்க. சிட்டி, கொஞ்சமாவது எனக்கு நேற்று வந்து பேசிட்டு போனதுக்கு ஒரு ஃபோன் போட்டாவது நீ பேசியிருப்பியா சிட்டி? நான் உன்கிட்ட பண விஷயத்தில் வந்து ஆனால் உன் நீ எனக்கு உதவி செஞ்சுருக்க, ஆனால் அந்த ஆண்டி என்னை நேற்று என்னெல்லாம் திட்டினாங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ரோஹிணி. இப்போ எனக்கு அர்ஜென்ட்டாக பணம் வேணும், என்ன காரணம்னா நேற்று வந்து நீ கேட்டு இல்லைன்ட்ட, இப்போ எனக்கு வட்டிக்காவது ஒரு ரெண்டு லட்ச ரூபா தா அப்படின்னு சிட்டிகிட்ட கேட்குறாங்க ரோஹிணி. ரோஹிணி வந்து சிட்டிகிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஒரு பண உதவி இந்த ஒரு விஷயத்தில் செய்ய மாட்டியா சிட்டி, இந்த ஒரு உதவி செய்ய. இங்கே பாருங்கள் மேடம், நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுங்க, நான் அடமானம் வச்சுட்டு உங்களுக்கு தாரேன். ஆனால் சும்மா கைமாத்து மட்டும் நான் கேட்டால் கொடுக்க மாட்டேன். வட்டி மூணு மடங்கு நான் எக்ஸ்ட்ரா ஏற்றி கே போடுவேன் நீங்கள் உடனே கேட்டிங்கன்னா அப்படின்னு சொல்லவும், அப்போனா வேண்டாம் சிட்டி, நீ ஏதாவது எனக்கு பிரச்சனை திரும்பி மாட்டி விட்ருவ, பார்த்துக்கிடுதேன் அப்படின்னு ரோஹிணி வெளியே கிளம்பி வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முத்து வந்து நம்ம அருணை ஒரு இடத்துல சந்திக்காரு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் ஸ்டாண்டுக்கிட்டேயே நம்ம அருண் வராரு. என்ன காரணம்னா ஒரு டிரைவர் வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டினதுக்கு ஃபைன் கட்டலை, அதை கேட்கக்காண்டி அருண் அங்கே வராரு. அப்போ முத்தை பார்த்துட்டு முறைச்சி பார்க்குறாரு. பார்த்தியா, உடனே செல்வம் சொல்கிறாரு முத்துட்ட, இப்போ தான் நம்ம போய் ஜாதகம் பார்த்துட்டு வந்தோம், அருண் வந்து தான் சீதாக்கு எப்படியும் கணவராக வருவாருன்னு சொல்கிறாரு அந்த தோசியரும். இப்போ பாரு அவனும் உன்னையும் தான் தேடி தேடி வர வேண்டியிருக்கு, அவர் எந்த ரூபத்துலனாலும் நம்ம பார்க்குறோம்ல அப்படின்னு செல்வம் பா சொல்கிறாரு. இதை கேட்ட முத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. அந்த சைட்லேருந்து அருண் நம்ம முத்தை முறைக்கிறாரு. இங்கேருந்து முத்து முறைச்சி பார்க்காரு. உடனே செல்வம், ஏய் சும்மாரு நம்ம முத்து, நீ சும்மாரு, நீ இப்படி பண்ணி அவர்கிட்ட திரும்ப திரும்ப பிரச்சனையை உருவாக்காத, கார் ஸ்டாண்டு சிவனேன்னு இருக்கோம், இங்கே யார் குடிச்சிட்டு போனாங்களோ தெரில, ஏய் நம்ம கார் ஸ்டாண்டில் எவனும் குடிச்சிட்டு போனாலும் இப்படிலாம் பண்ண மாட்டாங்கடா, அதுவும் இவன்கிட்ட போய் மாட்டக்கூடாதுடா அப்படின்னு முத்து சொல்கிறாரு.
என்ன முறைக்கிற அப்படின்னு நம்ம அருண் கேட்குறாரு. இதை பார்த்த முத்து, நான் எதுக்கு சார் உங்களை பார்த்து முறைக்க போகிறேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு அருண் அவரை கூப்பிட்டுட்டு போயிருந்தாரு. யாருன்னா அங்கே வந்த ஒருத்தரை பிடிக்க வந்த ஆளை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.